திருமண வாழ்க்கையில தோல்வி, கணவன் மனைவிக்குள்ள அதிகமாகும் இடைவேளை, இந்த எல்லா பிரச்சனைக்கும் மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா ஆண்களுக்கு ஏற்படும் பாலியல் பிரச்சனை தான். தன்னோட மனைவியை முழுமையா அவங்களால திருப்திப்படுத்த முடிய மாட்டேங்குது. இந்த காலத்துல ஆண்கள் எதை நினைச்சு கவலைப்படுறாங்கன்னா டைமிங் எப்படி அதிகப்படுத்துறதுன்னு. அந்த பிரச்சனை ஆண்கள்ல அதிக பேருக்கு இருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நாற்பதுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிற ஆண்களுக்கு இருக்கு. கல்யாணமான ஆண்கள் தான் மனைவியோட சேர்ந்து உடலுறவு வச்சுக்க யோசிக்கிறாங்க, தயங்குறாங்க, எனர்ஜியும் இல்லை. ஏராளமான ஆண்களுடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, அதாவது அவங்க மனைவி அவங்கள விட்டு விலகி போயிடுறாங்க. ஏன் அவங்களால அவங்களோட மனைவியை சந்தோஷப்படுத்த முடியல? என்னோட பேரு ஜுபேர் ஹக்கீம். நான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு தீர்வு தரலான்னு இருக்கேன். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் டைமிங், பர்ஃபார்மன்ஸ், அப்புறம் பவர் அதிகப்படுத்துறதுக்கான அட்டகாசமான ஒரு வழிமுறை. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் மறந்துடுவீங்க. டயர்ட்னஸ்னால் என்னன்னே மறந்துடுவீங்க. இது உங்களுடைய டைமிங்கை அதிகமாக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் உங்களுடைய பார்ட்னர் கூட உறவு வச்சுக்க முடியும். தினமும் உங்களுக்கு இந்த வயசில் கூட வாலிபம் திரும்ப வந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு தினமும் இந்த மெடிசனோட ஒரு கேப்சூல் சாப்பிட்டா போதும், உங்களுடைய டயர்ட்னஸ் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு பவர் கிடைக்கும். அதோடைய பெயர் தான் லிவ் மஸ்டாங். அதில் யுகாண்டாலேருந்து எடுத்த முலாண்டோ மூலிகை மருந்துகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அதை நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை தடவை உறவு வச்சுக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு டயர்ட்னஸே ஃபீல் ஆகாது. ஒவ்வொரு தடவையும் அதே வேகத்தோடு இருப்பீங்க. நாங்கள் உருவாக்கின இந்த சக்தி வாய்ந்த கேப்சூல் ஆண்களுக்காகவே சிறப்பான முறையில் நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு இந்த மாதிரி ஆண்கள் கிட்ட இருந்து ஏராளமான கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அவங்களுக்கு இடி அப்புறம் பிஇ பிரச்சனை இருக்குது. அப்புறம் அவங்க வெக்கத்தினால தன்னுடைய இந்த பிரச்சனையை ஷேர் பண்ணிக்காம வளர விட்டுடுறாங்க. நான் உங்ககிட்ட இதைத்தான் சொல்கிறேன், நீங்கள் எங்ககிட்ட மனசு விட்டு ஓப்பனாக பேசுங்க. உங்களுடைய அந்த பிரச்சனை லிவ் மிஸ்டாங்கோட கொஞ்ச நாள் சூஸ் பண்ணாலே மொத்தமாக சரியாயிடும். நீங்கள் உங்கள் மனைவியோட சேர்ந்து நீண்ட நேரத்துக்கு செக்ஸ் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுடைய மனைவி உங்களால் திருப்தி அடைஞ்சிருவாங்க. எங்களோட மருந்து மாத்திரையோட பவர் அந்த மாதிரி. அதனால தான் ஜனங்க இதை ரொம்ப தூரத்துல இருந்து கூட வாங்குறாங்க. அந்த மருந்தை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தங்களுடைய இந்த பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடுறாங்க. நான் இந்த மாதிரி நிறைய கேஸை பார்த்துருக்கேன். இது போன மாதம் நடந்த சம்பவம். ஒரு ஜோடி எங்களை தேடி வந்தாங்க. கணவர் சொன்னாரு தன்னோட மனைவிக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு, செக்ஸ் லைஃப்ல சந்தோஷமா இல்லைன்னு, ஆசைகள் சரியா நிறைவேறலன்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பிரச்சனைக்கு எங்க கிட்ட சூப்பரான ஒரு தீர்வு இருக்கு. அப்புறம் எதுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க? இதுல வெக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. உங்களுடைய அடையாளத்தை சொல்லவும் யோசிக்க தேவையில்லை. வீட்டில் இருந்தபடியே ரொம்ப ஈஸியாக நீங்க இந்த பிரச்சனைக்கான தீர்வை ஈஸியாக பெற முடியும். இந்த மாத்திரை கிளினிக்கலி ப்ரூவட். அப்புறம் பல வருஷ ரிசர்ச்சுக்கு அப்புறம் இந்த மருந்தை ஆண்களுக்காக நாங்கள் தயார் செஞ்சுருக்கோம்.
உங்களுக்கு தினமும் இந்த மருந்துடைய ஒரே ஒரு கேப்சூல் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. அப்புறம் அதோட ரிசல்ட்டை பாருங்க. வயசான அப்புறம் கூட உங்களுடைய வேகமும் உணர்ச்சியும் கொஞ்சம் கூட குறையாது. உறவு கொள்ளும் போது உங்களுடைய என்ஜாய்மெண்ட் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே, நீங்கள் இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு ஃபோன் கால் தான். ஸோ நண்பர்களே, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. லிவ் முஸ்டாங்.